ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு நார்மல் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணலாம் அப்படின்றது வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்திங்கன்னா 1 மீட்டர் இருக்குது இந்த கிளாத்து. இந்த கஸ்டமர் வந்து நம்மளுக்கு செகண்ட் டைம் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணாங்க, கரெக்டாக இருக்குன்றதுனால செகண்ட் டைம் நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹாப்பி. இப்போ பார்த்திங்கன்னா கிளாத்து எப்போ நம்ம விரிக்கும் போதோ நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில் அந்த பிரிண்டிங் வரா மாதிரி வைக்கணும். அதை நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஆப்போசிட் சைடில் பிரிண்டிங் வர மாதிரி வைக்கும் போது தான் அந்த பிரிண்டிங் வந்து நம்மளுக்கு பேக் சைடு, ஸ்லீவில், அப்புறம் எந்த ஒரு இடத்துலையுமே நம்மளுக்கு ஆக்வர்டாக அந்த பிரிண்டிங் வந்து நம்மளுக்கு தெரியாது. ஸோ சின்ன டிப்ஸு தான் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது ஏற்றத்தாழ்வு கட் பண்ணியாச்சு. ஒரு 1.5 இன்ச்சஸ்க்கு மடித்து தைக்கிறதுக்கு நான் கிளாத் விட்டுருக்கேன். இப்போது அளவு ப்ளவுஸில் கொக்கி எதுனா போட்டிருக்கா அப்படின்றத பார்த்துட்டு கொக்கி போட்டிருந்தா எடுத்து விட்டுருங்க. கரெக்டாக மடித்து வச்சுக்குங்க. இந்த அளவு ப்ளவுஸில் வந்து அவங்க சொன்ன ரெண்டே ரெண்டு சேஞ்சஸ் என்னென்னா, பேக் சைடு நெக் வந்து கொஞ்சம் இறக்கணும், ஸ்லீவ் வந்து ஒரு கொஞ்சம் இறக்குனா போதும், ஒரு 1/2 இன்ச்சு ஒரு 2 3/4 இன்ச்சு இறக்குனா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்ற எல்லாமே ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம கட்டிங்கில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். ப்ளவுஸை வந்து பர்ஃபெக்டாக வச்சுக்குங்க. இது வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணியிருக்க ப்ளவுஸு. ஸோ ஷ்ரிங்காக இருக்குது நல்லாவே. ஸோ நம்மளுக்கு வந்து தேவையானது ரெடி அளவு என்னவோ அதை மட்டும் எடுத்துக்க போகிறோம் இதிலருந்து. பாருங்கள், கிளாத் எல்லாமே நான் பர்ஃபெக்டாக வச்சுட்டேன். உங்கள் பக்கம் நான் இப்போ திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள் கிளாத்தை. இப்போ இந்த மாதிரி கிளாத்தை நம்ம வைக்கிறப்போ இந்த பக்கம் பேக் சைடு வந்து நம்மளுக்கு ஒரு கிராஸ் வரும். அந்த கிராஸ் எதுக்காகனா பேக் சைடு நம்ம ஒரு டாட் பிடிக்கிறோம்ல, அந்த டாட் பிடிக்கிறதுக்காக அந்த கிராஸ் வரும். இப்போ நெக்கு வந்து இறக்க சொன்னதுனால நான் ரெடி அளவுலேருந்து ஒரு 3/4 இன்ச்சு இறக்கியிருக்கேன். அவங்க 1 இன்ச்சு இறக்க சொன்னாங்க, 1/4 இன்ச்சு நம்மளுக்கு வந்து தையலில் போயிடும். ஸோ 3/4 இன்ச்சு இறக்கிட்டு சும்மா ரேண்டமாக அவங்க எந்த மாதிரி வளைவு எடுத்திருக்காங்க நெக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ரேண்டமாக அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். நெக்கு வந்து 3/4 இன்ச்சு இறக்கியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து மார்க் பண்ணணும். நெக்கு வந்து அந்த பக்கம் தள்ளி ஒரு 1/2 இன்ச்சு, இந்த பக்கம் தள்ளி ஒரு 1/2 இன்ச்சு, மேலே தள்ளி ஒரு 1/2 இன்ச்சு, ஹிப்பு கிட்ட ரெடி அளவு, ஆம்கோல் பகுதியில் தையல்லேருந்து 1/2 இன்ச்சு மேலே, தென் சைடில் ரெடி அளவு, அவ்வளோதான். அளவு ப்ளவுஸை நான் எடுத்துட்டேன். நெக்கு மார்க் பண்ணோம், ஆம்கோல் மார்க் பண்ணோம், ஹிப்பு மார்க் பண்ணோம். ஸோ ப்ளவுஸை எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம மார்க்கிங் பண்ணது எல்லாத்துலேயுமே பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். பாக்ஸ் போட்டு எடுத்து நீங்கள் கட்டிங் பண்ணும்போது தான் 100% நம்மளுக்கு பர்ஃபெக்டான கட்டிங் நம்மளுக்கு கிடைக்கும்.
ஸோ பார்த்திங்கன்னா பாக்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த வளைவு பார்த்திங்கன்னா எப்படி வரைஞ்சிருக்காங்க அப்படின்றத நான் ஆம்கோல் வச்சு செக் பண்ணிட்டேன். ஸோ அதே வளைவு, அதே மாதிரியான வளைவு வந்து நம்ம ஒரு 3/4 இன்ச்சு கீழே இறக்கிருக்கோம்ல, அதில் வச்சு நம்ம வளைவு எடுக்க போகிறோம். ஸோ இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் எந்த மாதிரியான டிசைன் நீங்கள் மேக் பண்ணிங்கனாலும் மேலே ஷோல்டர் அந்த டாட் வந்து கண்டிப்பாக அதில் தான் முடியணும். ஏன்னா இதனால தான் ஃப்ரண்ட்டு ஷோல்டர் வந்து சின்னதாகவும் பேக் ஷோல்டர் வந்து பெருசாகவும் அப்படின்ற டிஃப்ரெண்ட் வந்து இந்த நெக்கு வந்து நீங்கள் ஆல்ட்ரு பண்ணுறதுனால தான் வரும். ஸோ நான் பாருங்கள், அந்த நெக்கை நீங்கள் நோட்டீஸ் பண்ணிங்கன்னா தெரியும், நான் வளைவு எடுத்துகிட்டு வந்து மேலே அந்த டாட்டில் தான் முடிச்சிருக்கேன். ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நான் ஆம்கோல் வளைவு எடுத்துக்கிட்டேன். இந்த கோட்லேயும் அந்த கோட்லேயும் டச் ஆகிற மாதிரி ஸ்கேலை வச்சுட்டு அப்படியே ஒரு வளைவு போட்டு எடுத்துக்க வேண்டியதாக. ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நீங்கள் ஆம்கோல் வளைவு எடுக்கிறப்போ இந்த ஸ்கேல் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 50 ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். ஒரு டைலர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இது போல் ஒரு ஸ்கேல் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் நெக்கு ட்ரா பண்ணுறதுக்கும் சரி, ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கும் சரி, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸாக இருக்கும் போது இந்த ஸ்கேல் வந்து முக்கியமானது, வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு கையிலே வளைவு வரும் ஓகேன்னா நோ ப்ராப்ளம். இப்போது பேக் சைடு வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பேக் சைடு கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு வந்து நம்ம மடித்து எடுத்துக்கலாம். எப்போவுமே பேக் சைடு கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு தான் ஸ்லீவ் கட் பண்ணணும். இதுதான் ப்ரொசீஜர். இப்போ பார்த்திங்கன்னா ஏற்றத்தாழ்வு கட் பண்ணுறேன். ஏற்றத்தாழ்வு ஒரு ஒரு முறையும் கட் பண்ணணுமா? பேக்லேயும் சரி ஸ்லீவ்லேயும் சரி கட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக கட் பண்ணியே ஆகணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதனால் கூட ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதாவது நம்ம ஒரு ஸ்லீவ் ஹைட்டாகவும் ஒரு ஸ்லீவ் சின்னதாகவும் வர்றதுக்கு இதுவும் ஒரு காரணம். பார்த்திங்கன்னா பார்டர் வந்து நல்லா சுருங்கிட்டுருக்கு, அதனால் உங்களுக்கு அப்படி தெரியுது. ஸோ நான் கரெக்டாக தான் அளவு வச்சுருக்கேன். ஒரு 1/2 இன்ச்சு வந்து இறக்க சொன்னாங்கன்னு சொன்னால, ஸோ அதுக்காக நான் செகண்ட் லைன் கொடுத்துருக்கேன். ஓகேவா? மேலே ஷோல்டர்லேருந்து 1/2 இன்ச்சு மேலே, ஆம்கோல் தையல்லேருந்து 1/2 இன்ச்சு மேலே, கீழே ரெடி அளவு. இப்போ 2 இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு கீழே அப்படியே உள் வளைவு மாதிரி எடுத்துக்க வேண்டியதுதான். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த மெத்தடில் நான் உங்களுக்கு ஆம்கோல் ஸ்கேல் இல்லாமலேயே நான் உங்களுக்கு வரைஞ்சி காமிச்சிருக்கேன் பாருங்கள். உள் வளைவு வந்து நான் எடுக்கலை. உள் வளைவு வந்து நான் எப்பவுமே ஸ்டிச் பண்ணும் போது எடுத்துக்குவேன். நிறைய வீடியோஸில் நான் உள் வளைவு எடுத்து காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான்.
பாருங்கள், ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது ஃப்ரண்ட்டு வந்து இது straight cut blouse. So straight cut ப்ளவுஸுன்றதுனால நம்ம ஸ்ட்ரைட்டாகவே போட்டுக்கலாம். இந்த ப்ளவுஸ் பாருங்கள், ஒரு 36ன்னு நினைக்கிறேன் இந்த ப்ளவுஸோட சைஸு. எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். 1 மீட்டர் கிளாத்து தான் கொடுத்துருக்காங்க, அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. இந்த மாதிரி வந்து கிளாத்து கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுக்குறப்போ நம்மளுக்கு கட்டிங் பண்ணுறதுக்கு ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்லெஸ்ஸாக இருக்கும், நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்கும். பிகினர்ஸ் வந்து மஸ்ட்டாக இந்த மாதிரி கிளாத் வந்து ஃப்ரீயாக இருக்க மாதிரி வச்சு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பழகுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆரம்பத்துலேயே பத்தாத துணியை வச்சு ஜாயிண்ட் அடித்து கட் பண்ணுறது, ஜாயிண்ட் அடித்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து கம்மியாக வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃப்ரீயாக கிளாத் இருக்க மாதிரி வச்சு நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பழகுங்க. பார்த்திங்கன்னா ஆம்கோல் வளைவு எடுத்துக்கிட்டேன், மேலே ஷோல்டர் மார்க் பண்ணிக்கிட்டேன், கொக்கி பக்கமும் சைடு ஜாயினிங் பக்கமும் மார்க்கிங் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ நம்ம இதுக்கும் நம்ம பாக்ஸ் போட்டு தான் நம்ம மார்க்கிங் பண்ணணும். கண்டிப்பாக பாக்ஸ் போடாமல் நம்ம மார்க்கிங் பண்ணோன்னா அதில் வந்து மிஸ்டேக்ஸ் வந்து சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்மளால் 100% அளவு ப்ளவுஸ் வச்சோ ஸ்டிச் பண்ணி பர்ஃபெக்டாக கொடுக்க முடியும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ ரெண்டு பக்கமும், ஐ மீன் கொக்கி பக்கமும் சரி சைடு ஜாயினிங் பக்கமும் சரி, ஒரு ஆஃப் ஆஃப் இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா மார்க் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து கொக்கியும் ஐப்பட்டியும் ஜாயின் பண்ணும்போது ஒரு ஆஃப் இன்ச்சு தேவைப்படும். சைடு ஜாயினிங் பக்கம் ஏன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆம்கோல் சைடு ஒரு டாட் பிடிக்கிறோம்ல, அப்போ அந்த இடத்த நம்ம ஒரு 1/4 இன்ச்சு சுருக்கி பிடிச்சோன்னா என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து பேக்கை விட ஃப்ரண்ட்டு சின்னதாகிடும். ஸோ அதுக்காக இந்த பக்கம் ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கேன். இப்போ ஐப்பட்டி பக்கமாக கிளாத் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு மேலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி வச்சுருக்கேன். தள்ளி வச்சுட்டு அந்த நெக்கு ஷேப் எப்படி இருக்கோ அந்த ஷேப்பு படியே நான் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த நெக்கு ஷேப்பில் வந்து அவங்க எந்த ஆல்ட்ரேஷனும் சொல்லலை. பேக் நெக்கில் மட்டும்தான் ஒரு ஆஃப் இன்ச்சு இறக்க சொன்னாங்க, 1 இன்ச்சு இறக்க சொன்னாங்க, சாரி ஸ்லீவ் வந்து ஆஃப் இன்ச்சு இறக்க சொன்னாங்க. இப்போது நான் ரேண்டமாக வரைஞ்சி எடுத்துக்கிட்டதில் ஸ்கேலை வந்து கொஞ்சம் மேலே தூக்குன மாதிரி, ஏன்னா தையலுக்கு இடம் விடணும்ல, அது ரெடி அளவுதுன்னு நம்ம மார்க் பண்ணோம். தையலுக்கு இடம் விடுறதுனால மேலே தூக்கி ஸ்கேலை வச்சு அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். அதாவது ஒரு சில பேர் ரொம்ப மேஜர் டிஃப்ரெண்ட் வந்து நோட்டீஸ் பண்ண மாட்டாங்க. ஓகேன்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் அப்படியே கட் பண்ணிவிடுவேன். அதாவது கொஞ்சம் வெயிட் இருக்கவங்களுக்கு நான் சொல்கிறேன். வெயிட் இல்லாமல் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஆஃப் இன்ச் அந்த மாதிரிலாம் கூட அவங்களுக்கு ஃப்ரண்ட் வந்து லோவாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க.
ஸோ இவங்க 36ன்றதுனால அவங்க என்ன சொன்னாங்களோ நான் அதையே தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஷோல்டரை ரெண்டாக மடித்து மெயின் டாட் வந்து எங்கே வருதோ அதை எடுத்துக்கிட்டேன். அதுலேருந்து தையலுக்கு வந்து ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு இந்த பக்கம் 2 இன்ச்சு மார்க்கு, அந்த பக்கம் 2 இன்ச்சு மார்க்கு போட்டு எடுத்துக்கிட்டேன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். அகைன் ஒரு முறை சொல்கிறேன், மேலேருந்து கரெக்டாக 13 இன்ச்சஸ், அதாவது 12.5 12.5 இன்ச்சஸ் வர மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டேன். 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்கு விட்டுருக்கேன். ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு அந்த பக்கம் 2 இன்ச்சஸ், இந்த பக்கம் 2 இன்ச்சஸ் வர மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ கொக்கி பக்கம் இருந்து மெயின் டாட் எவ்வளோ அளவு வந்திருக்குன்றதை மார்க் பண்ண 3 இன்ச்சஸ் வந்திருக்கு. ஸோ 3 இன்ச்சஸை வந்து நான் கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு இங்கேயும் இதுலேருந்து அங்கே, அதுலேருந்து மெயின் டாட்டுக்கு அப்படின்ற மாதிரி மார்க் பண்ணி வளைவு போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த 3 இன்ச்சஸ் நம்ம மார்க் பண்ணோம்ல, அது எதுலேருந்து பார்த்திங்கன்னா ரெடி அளவுலேருந்து தான் மார்க் பண்ணணும். எக்ஸ்ட்ரா 1/2 இன்ச்சு விட்டுருக்கோம் பார்த்திங்களா, அதுலேருந்து மார்க் பண்ணக்கூடாது. ஏன்னா கொக்கி பக்கம் வந்து நம்மளுக்கு ரெடி அளவில் இருந்ததுன்னா நம்ம அது மார்க் பண்ணோம். ஸோ எக்ஸ்ட்ரா 1/2 இன்ச்லேருந்து மார்க் பண்ணக்கூடாது, அதை நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம எங்கெல்லாம் மார்க் பண்ணோமோ அப்படியே அதில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட்டில் உள் வளைவுக்கு வந்து எடுக்கணும். ஆம்கோல் சைடு வந்து உள் வளைவு எடுக்கும் போது தான் உங்களுக்கு வந்து அந்த சுருக்கங்கள் வந்து வராது. ஸோ ஆம்கோல் சைடு உள் வளைவு எடுத்து நான் கட்டிங் போட்டு எடுத்துக்கிறேன். சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் மறக்காமல் பர்ஃபெக்டாக செஞ்சிட்டிங்கனாலே நம்மளால் 100% வந்து கரெக்டாக கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் கொடுக்க முடியும். இப்போது ஃப்ரண்ட்டு வந்து பர்ஃபெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஒரு அர்க்காத் பண்ணிக்கலாம். கொக்கி பக்கமாக வந்து ஒரு அர்க்காத் பண்ணிக்கலாம். அது எதுக்குன்றதை நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். இப்போ கீழே இருக்க இந்த பகுதி தான் வந்து நம்மளுக்கு பட்டியாக நான் எப்பவுமே கன்வெர்ட் பண்ணுவேன். பாருங்கள், ஒரு 1/2 இன்ச்சுக்கு கீழே அப்படியே உள்வளைவு எடுத்து அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணாலே போதுமானது, கரெக்டாகவே வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்போவும் இதே மாதிரி தான் ட்ரை பண்ணுறேன், பர்ஃபெக்டாகவே இருக்குது. அந்த வளைவு வந்து கொஞ்சம் நல்லா எப்படி சொல்கிறது, பெண்டாகி வரா மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இங்கேயும் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறேன். கொக்கி பக்கமாக வர பக்கமாக ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரா நம்ம ஃபஸ்ட்டு வந்து பேக் பீஸ் கட் பண்ணோம்ல, அதுக்கு ஆப்போசிட் சைடு இருக்க கிளாத்தில் வந்து வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா வந்து இன்னொரு லேயர் கொடுக்கணும். ஸோ அதுக்காக நான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது கரெக்டாக அந்த ரெடி அளவு இருக்க மாதிரி அதையும் வந்து உள்வளைவு போட்டு எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா இப்போ 4 பீஸையும் ஈக்குவலாக வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் வந்து ரொம்ப மெயினான விஷயம் என்னன்றதை நான் இப்போ சொல்கிறேன். தயவு செஞ்சு இதை ஃபாலோ பண்ணுங்கள் பிகினர்ஸு. இந்த மாதிரி ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அர்க்காத் பண்ணதுக்கப்புறம் அது எதுக்காக பார்த்திங்கன்னா, இப்போ ஃப்ரண்ட்டு பீஸ் வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் நம்ம ஸ்டிச் பண்ணுறோம், இப்போ தான் நீங்கள் பழகுறீங்கன்ற பட்சத்தில் என்ன ஆகும்னா நிறைய மிஸ்டேக்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. மிஸ்டேக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் பர்ஃபெக்டாக கற்றுக்குவீங்க. ஸோ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா மிஸ்டேக்ஸ் வந்து உங்களுக்கு வர்றதுக்கு கம்மியான சான்சஸ் தான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஆப்போசிட்ஸ் ஆப்போசிட் வந்து மார்க்கிங்கும் பண்ணிக்கோங்க, அர்க்காத்தும் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருக்கும் போது என்ன பண்ணுவீங்கன்னா இப்படி மாற்றி வச்சு ஸ்டிச் பண்ணிடுவீங்க. வளைவு வந்து இந்த சைடு ஜாயினிங் பக்கம் வர மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிடுவீங்க. இப்போ அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணக்கூடாது. பர்ஃபெக்டாக இதே மாதிரி இதே மெத்தடில் கொக்கி பக்கம்னா இது நம்ம அர்க்காத் பண்ணியிருக்கோம், மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ இப்படி தான் வச்சு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றதுக்கு தெரியறதுக்காக தான் நான் வந்து இந்த மார்க்கிங் பண்ணியிருக்கேன். சேம் டைம் வந்து மேலேயும் பார்த்திங்கன்னா நான் ரெண்டு நெக்கு ஈக்குவலாக மீட் பண்ணுற மாதிரி அர்க்காத் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இது. இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா பிரித்து தைக்க பிரிக்கிற வேலை வந்து உங்களுக்கு மிச்சமாயிடும். பிரித்து பிரித்து டென்ஷன் ஆகி என்னடா இது இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நீங்கள் ஸ்டிச்சிங் கற்றுக்கிட்டிங்கனாலே உங்களால் கண்டிப்பாக அடுத்தடுத்த லெவல் போக முடியும். இப்போ பார்த்திங்கன்னா நிறையாவே கிளாத் இருக்குது. ஸோ நான் இந்த கிளாத்தில் தான் எப்போவுமே வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணுவேன், கரெக்டாக இருக்கும். ஸோ இது வந்து 1.25 இன்ச்சஸ்ஸு ஸ்கேல் இது. ஸோ கரெக்டாக இருக்கும். இது ஒரு ஸ்கேல் அப்படியே கரெக்டாக இருக்கும் கிராஸ் பீஸ்க்கு. கிராஸ் பீஸ் கட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவு பட்டி எல்லாமே கட் பண்ணியாச்சு. இந்த வீடியோவோட ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். தென் ரீசன்ட் டைம் வந்து நிறைய பேர் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். எனக்கு மோட்டிவேஷ்னலான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் தான். நிறைய கமெண்ட்ஸ் வந்து இப்போது ரீசன்ட் டைம் நீங்கள் போடுறீங்க, அதனாலேயே மோட்டிவேஷ்னல் ஆகி உடம்பு சரியில்லைனாலும் சரி, என்ன வேலை இருந்தாலும் சரி, நான் வந்து கண்டினியூவாக வீடியோ கொடுத்துட்ருக்கேன். லாஸ்ட்டு 2 டேஸாக நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் வந்திருக்காது. ஏன்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் எனக்கு இன்னும் கூட அது சரி ஆகலை. பட் ஆனால் 2:30 ஆனால் நம்மளுடைய சேனலில் வீடியோ எதிர்பார்ப்பீங்க அப்படின்றதுனால நான் வந்து மேக் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கணும், நான் கண்டினியூவாக வீடியோ போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு ஒரு கமெண்ட்டில் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் சொல்லிட்டு போங்க, அது போதும். நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு போதுமானது. பாருங்கள், 1 மீட்டர் கிளாத்தில் கட் பண்ணி இவ்வளோ கிளாத்து மீந்திருக்கு. சரி, ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். லைக் அண்ட் கமெண்ட் மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப்.